Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் பொங்கல் நல்லா சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பொங்கல் எப்படி கொண்டாடணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட் டே சூரிய பொங்கல் அன்றைக்கி வாசலில் கோலம் போட்டுட்டு பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி லஞ்ச் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த டேவே ஆஸ் யூஷுவல் நார்மல் டே மாதிரி தான் போனது. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் மாட்டு பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ. எங்கள் வீட்டு வாசலில் இந்த கோலம் நான் தான் போட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் பொங்கல் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா சிறுவர்களுக்கு நிறைய விளையாட்டு போட்டிகள் வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த பொங்கல் வைக்கிற ஃபங்க்ஷனே நல்ல ஒரு ஜாலியாக இருந்தது. பெரியவங்க, சின்னவங்க, ஆண்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் ஜாலியாக கொண்டாடினோம். நீங்கள் பொங்கல் வைக்கிறதே பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் வச்சுருப்பாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு ஃபன்னாக இருந்தது. நான் சவுண்டு கம்மி பண்ணியிருக்கேன். சவுண்டு வச்சா தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு ஜாலியாக அந்த பொங்கல் கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விளையாட்டு போட்டி வச்சுருந்தாங்க. என்னால் எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. நான் அந்த என்டர்டெயின்மெண்ட்லேயே மூழ்கிட்டேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல. எடுத்த வரைக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எப்போவுமே போட்டியெல்லாம் சின்ன பசங்களுக்கு மட்டும்தான் வைப்பாங்க. ஏதோ 1-2 போட்டி தான் வந்துட்டு பெரியவங்களுக்கும் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் நாங்கள் எல்லாருமே எல்லா போட்டியிலையுமே கலந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். நாங்களும் சின்ன வயசுக்கே போன ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. நல்லா இருக்கும். ஆனால் நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியல. எடுத்த வரைக்கும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பொங்கும் போது கத்தணும்.
தண்ணி பொங்கணும்.
பரவாயில்ல.
லைவ் போயிட்டு
லைவ் இல்லடி.
லைவ் இல்லையா?
ஆகுமல்ல.
தற்போது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் எல்லாம் பொங்கல் வைக்க வெள்ளை வேஷ்டியில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் இந்த நைட்டியில சுத்துறது எல்லாத்தையும் விட்டுட்டு போய் சேரி கட்டிட்டு வருமாறு விழா கமிட்டி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொங்கல் விழாவை முன்னிட்டு சக்கரை பொங்கல் வைத்துக் கொண்டிருப்பதால் சக்கரை பொங்கல் முடிந்த பிறகு போட்டிகள் துவங்கும். விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மழை நம்மளுடைய பொங்கலை வரவேற்பதற்காக அங்கங்கே சிறிது சிறிதாக துளிக்கிறது. போட்டியில் கலந்து கொள்ள உள்ள சிறுவர் சிறுமியர்கள் போட்டிக்கு ஆயத்தமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்கிறது எல்லாம் பக்கத்துல வாங்க, எல்லாம் சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, பக்கத்துல வாங்க. வா வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, ரவுண்டா நில்லுங்க. இவனே அது கரும்பு கரும்பு இன்னும் முன்னாடி கொண்டு வா, கரும்பு முன்னாடி கொண்டு வா. போதும் போதும், கரும்பு கரும்பு தூக்கு, கரும்பு தூக்கு. 4 பேர், 3 பேர் புடி, 3 பேர் பிடிங்க, 3 பேர் பிடிங்க. பிரவீன பொங்கலோ. போதும் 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 போதும், இன்னும் தள்ளி வை, தள்ளி வை.
ஐயோ
ஆ ஆ பொங்கல் பொங்கலோ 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 பொங்கல்.
தம்பி அவரை கூப்பிட்டு தம்பி, அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்கணும்ல. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்கறேன்.
அடுத்து என்னடா பண்ணணும்? ஏன் அது பாட்டு போடு, பொங்கலோ பாட்டு பாடு,
பொங்கல் பாட்டு பாடுங்க.
பொங்கலோ பொங்கல் பாட்டு பாடு.
பாட்டு பாடுறா. போன் போன். நீ வரிசையா நின்னு பாட்டு பின்னாடி எல்லாம் சாமி எல்லாம் பாக்கட்டும், எல்லாம் ஆகட்டும்.
பொங்கல் சிறப்பாக வைத்து முடித்து விட்டது. அனைவரும் பொங்கலை வழிபட வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொங்கல் விழாவை முன்னிட்டு சிறப்பு பொங்கல். ஒரு ரெண்டு பக்கமா நில்லுங்க பாக்குறேன், ரெண்டு தகுதியா நில்லுங்க.
டேய் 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 இல்லை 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 ஏ வாரம் வாரம் வாரம். ஆ ஆ இல்லை கட்டலாம் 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 கட்டலாம். மஞ்சளா? ஏய் சரணா, மஞ்சள் எடுத்து கட்டுறதா? மஞ்சள் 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 எடுத்து கட்டுறதா? ஆ சரணா கொஞ்சம் தள்ளிக்க சந்தோஷம்.
மாட்டுக்கார ஆமா.
கட்டிடு.
நன்றி, வணக்கம்.
நாங்க தூக்கிட்டு போறோம்.
கொடுங்கப்பா எனக்கு, நானும் கிளம்புறேன். சரி கொடுங்கய்யா, வாங்கிட்டு நான் நவரேன். நான் வழி விடுங்க, வாங்கிட்டு போகணும். பையன் அழுகுறான். என்கிட்ட கொடுத்துருக்காத்தி, நான் கிளம்புறேன்.
புடி சுட பாதிரி புடிச்சுக்கோ.
குழந்தைங்க பாரு. இது இருக்குது இருக்குது.
தலகாணி போட்டியில் கலந்து கொள்ளும் பெண்கள் வட்டமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த முறை விளையாண்டது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து அப்படியே என்னை சுத்தி ரவுண்டா நில்லுங்க, பெரிய வட்டமா நில்லுங்க. இசை தலகாணி போட்டி பெண்கள், இசை தலகாணி போட்டி பெண்கள். அப்படியே ரவுண்டா நில்லுங்க.
ஏய் கௌசிகா, திவ்யா.
தலகாணி கொடுப்போங்க. விழா கமிட்டிக்குள்ள தலகாணி கொடுக்கும். நீங்க வந்து வட்டமா நின்னா போதும். இசை தலகாணி போட்டி. கோலம் முடிஞ்சிருச்சு, கோலத்தோட ஆயுசு முடிஞ்சிருச்சு. எல்லாமே போட்டோ எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம இணையத்துல பதிவேற்றம் செஞ்சிருவோம். ரவுண்டா நில்லுங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய வட்டமா நில்லுங்க, பெரிய வட்டமா நில்லுங்க. யாராவது வரீங்க சீக்கிரம் வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. இசை தலகாணி போட்டி. இப்படி என்னை சுத்தி ரவுண்டா நில்லுங்கக்கா.
இன்னும் கொஞ்சம் பக்கம்.
இசை தலகாணி போட்டி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் நிறைய வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருந்ததான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு போரிங்காக இருந்ததான்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி.